Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், உங்கள் விருப்பமான மூத்த பத்திரிகையாளர் Umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ஆளுநர் நேற்று கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் நியூ இயர் நியூ இயர் வந்து அவர் கோவிச்சுக்கிட்டு சட்டமன்ற அடுத்த ஆண்டு அதே தான் பயங்கரமா ஓடுறாரு.
அடுத்த ஆண்டு நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு தேசபக்தி ஜாஸ்தி, இவங்க தேசபக்தி கம்மி. அவர் அதை எதிர்பார்க்குறாரு, தேசபக்தியோடு இருங்க. ஏன்னா முதல்ல வந்து தேசிய கீதம் போட்டால் மட்டும்தான் தேசபக்தின்னு அர்த்தம். கடைசியில் போட்டிங்கன்னா எப்படி தேசபக்தி வளரும்? அதனால் அவர் முதல்ல எடுத்தோடனே போடுங்கன்றார், ஃபஸ்ட்டு பாட்டாக போடுங்க அப்படின்றாரு. இந்த ஊர்ல எல்லாம் திருவிழா குழா கட்டி போடுவாங்க, மூணு பாட்டு போடுவாங்க, மும்மதம் எம்மதம் சம்மதம் போட்டு அப்புறம் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தேசபக்தி அவருக்கு ரொம்ப ஜாஸ்தின்றதுனால அது பொங்கி இந்த இதில் என்ன ஐயா ரொம்ப பொங்குறாருன்னு பொங்கல் சாப்பிட்டு
பொங்கல் அப்படி வடிவேலு
பொங்கல் சாப்பிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி காலையில் பொங்கலை போட்டு விட்டுருவாங்க. ரெடி பண்ணி அனுப்புறது தான் அதெல்லாம். ஸ்கூலுக்கு போகும்போதே பிள்ளைங்களை எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
ட்விட்லாம் எடுத்து எடுத்து வச்சு நான் வந்தோடனே போடு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு
ஆமாம், நான் வெளியில் வந்த உடனே லைவில் பார்த்துட்டே இருங்க, ஜீப்பில் ஏறினோடனே Twitter போட்டு விட்ருங்க. அவங்க எதை போடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தா அதை தூக்கி போட்டு விட்டாங்க, அது பிரச்சனை.
போட்டாங்க. அது வேற பிரச்சனை. அப்புறம் ஃபோன்
அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி டக்குன்னு கட் பண்ணுங்க, தூக்கி அதுதான் போட வேணாம்னு சொன்னேன், அதை போட்டு விட்ருங்க அப்படின்னா திருப்பி சாரி சார்ன்றதுக்குள்ளே அதுக்குள்ளே அவன் டைப் பண்ணி போடுறதுக்குள்ளே விடிஞ்சு போச்சு. ஒரு ஆறு ஏழு நிமிஷம்.
அதாவது நியூஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், லைவ் பண்ணிட்டார் ஆளுநர் அப்படின்னு போட்டு அவரை அவமானப்படுத்தி.
போட்ட ட்வீட்டை நீக்கியே ஆளுநர் ரவி.
அவர் ஒரு தேசபக்தர். அவர் ஒரு தேசபக்தர் வந்து அந்த தேசபக்தின்ற ஆங்கிளில் தான் அவரை நம்ம பார்க்கணுமே தவிர, காலையில் கூட இது போட்டு தான் சாப்பிடுவாராம். பொங்கலாக இருந்தால் கூட இப்போ இந்த இது கேசரி பொடி இருக்குல்ல, அதை மேலே போட்டு கீழே ஒரு பச்சை கலர் பொடி போட்டு நடுவில் ஒரு வட்டம் போட்டு அப்புறம் தான் அந்த பொங்கலை நடுவில் வடையை வச்சு பொங்கலில் என்ன அப்படி தான் சாப்பிடுவாருன்னு நான் கேள்விப்பட்டேன். தோசைன்னா கூட கே மேலே ஒரு தோசை கலர் பொடி போட்டு சிவப்பு ஆரஞ்சு கீழே பச்சை நடுவில் வடையை வச்சு அதுக்கப்புறம் அது மேலே சாம்பார் ஊற்றி தான். அந்தளவுக்கு ஒரு பக்தி, தேசபக்தியில் பயங்கரமான ஆள். ஸோ அதனால் இங்கேயே அந்த பக்தியை கொண்டு வரணும்னு பார்த்துருக்காரு.
அந்த பத்தியை நாகாலாந்துலேயே கொண்டு வர முடியலையே.
இது அங்கேயே போகிறாங்க, இங்கே தானுங்க பண்ண முடியும்.
இல்லை இல்லை, அங்கே இவர் இருந்தப்ப பண்ண அங்கேயே அவங்க எங்க மாநில கீதத்தை தான் பாடுவோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா நாகாலாந்துலேயே.
இல்லை அங்கே இப்போ சொல்லியிருப்பாங்க, அங்கே அடிச்சு துரத்தப்பட்டு தான் நீங்கள் வந்திருக்காரு. இங்கேயே அதை இப்போ பண்ணுவார். அவருக்கு பக்தி இருக்கு.
அது நடைமுறையிலே இல்லையேங்க. அரு இதுவரையும் அப்படி பாடினதே கிடையாது. இது என்ன திடீர்னு எப்படி பாடுவாங்க?
பாடுறாங்கன்னா அவர் ஆசைப்படுறாருல்ல, குழந்தை ஆசைப்படுது, அப்புறம் இது பண்ணுறது,
அப்புறம் ஜனகணமன பாடாதீங்க, வந்தே மாதரம் பாடுங்கன்னு சொல்லுவார். அடுத்து ஆர்எஸ்எஸ் கீதம் பாடுங்கங்குவார்.
அப்புறம் அதுக்காரு சங்கி பாடுங்கன்னுவார். அது எதை சொல்லத்தான் செய்வார் அவர். அதுக்கு தானே சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சுருக்காங்க. அதை அவர் சொல்லுவார், சொல்கிறத செஞ்சுட்டு தான் இருப்பார்.
ஸோ ஒரு இதுக்கு தொடர்ச்சியாக திமுக கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டில் பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களை அவர் இழிவுபடுத்தும் வண்ணம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இன்னொரு திராவிட கட்சியான அண்ணா திமுக நேற்று வேற விதமான போராட்டம், ஆளுநரை எதிர்த்து இல்லை, ஆளுநரை திட்டமிட்டு அனுப்புறதுக்காகவே திமுக செயல்படுதுங்கிற விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க.
அதுதான், அது எவ்வளோ பெரிய கோமுட்டி கூமுட்டைங்க பாருங்க அவங்க.
இல்லை, அவங்க பாஜக இல்லை இல்லை கூட்டணி இல்லை,
கூட்டணி இல்லை, இப்போ பாஜக தானே இயக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் இருக்கான்ல, யாரு, இவன் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன், அவனை வந்து இப்போ உள்குத்தா அனுப்பி விட்ருக்காங்க, போய் அவங்கள கரெக்ட் பண்ணு அப்படின்னு.
பிரசாந்த் கிஷோர். ஓ, அதுவும் டெல்லி அசைன்மெண்ட் தான்.
அப்புறம் என்னங்க, அவன் ஒரு கைக்கூலி தானேங்க, modi யோட கைக்கூலி தானே அவன். அவன் வந்து என்னென்னா, ஏற்கனவே ஒருத்தன் அமெரிக்கன், அவன் அவன்கிட்ட வேலை பார்த்தான் குஜராத் எலெக்ஷனில். அவன் வந்து குஜராத் எலெக்ஷன் ஜெயித்தவன அவன் ஊருக்கு போயிட்டான் பேமெண்ட் வாங்கிட்டு. இவனுக்கு modi யை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் modi ஒன்றை வச்சுக்கிட்டாப்புல, இனிமேல் நான் சொல்கிறது மட்டும் கேளு, இனி வந்து நான் தான் யூக வகுப்பாளர், நீ ஏன்ட்ட வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோரை modi வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. சேர்த்து வச்சு நான் சொல்கிற மாதிரி இருக்குது, எதிர்கட்சி எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களெல்லாம் போய் அழிச்சிரு, அவங்களெல்லாம் போய் வேலை பாரு, அவங்கள ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க உள்குத்து என்ன பண்ணுறான், அவன் அவனோட அரசியல் செட்டப் எப்படி இருக்குது, அவன் ஸ்டேட்டில் எப்படி அவன் பண்ணுறான், அவன் கட்சிக்குள்ளே என்னென்ன நடக்குது, இதை பூரா உழவு பார்த்துட்டு வந்து வாழ்ந்துட்டு வா, அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டில் எல்லாத்தையும் நம்ம அழிச்சிருவோம்னு சொல்லி அவன் அனுப்பப்பட்டால் தான் அவன் prasant kishor பாண்டே வந்தான். திமுகவில் இது பண்ணாங்க, திமுக உழைச்சி விடணும்னு பார்த்தான், சீனியர்ஸை பூரா காலி பண்ணிட்டு உள்குத்த ஆட்களை உள்ளே பூத்தலான்னு பார்த்தான். அவன் ஒரு இது பண்ணி பெரிய சதி வேலை அது. dmk dmk காலி பண்ணுறதுக்கு பிரசாந்த் கிஷோரை வந்து ஆர்எஸ்எஸ் கும்பல் அனுப்பி, யாருன்னா modi அனுப்பி திமுகவே டோட்டலாக காலி பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தான். சீனியர்ஸை போகிறதுக்கு சீட்டு கொடுக்காங்க, இவங்கெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, இவங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல.
இருபத்தொன்னில் பண்ணிட்டு அவங்கள உள்ளடி வேலை, இவருக்கு செல்வாக்கு இல்லை, சர்வே எடுத்தோம், இவர் நின்னாருன்னா தோத்துருவார், இந்த வேற கேண்டிடேட்டை போடுங்கன்னு சொல்லி இவங்களா ஒரு சில கேண்டிடேட்டை ரெடி பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தா, ஆனால் திமுக அதை அதுக்கு இடம் கொடுக்காதனால திமுக தப்பிச்சிருச்சு. அவன் யாருன்னு பட்டவர்த்தனமாக இப்போ தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, அவன் வந்து பீகாரில் போய் இப்போ தனி கட்சி ஆரம்பிச்சுன்னா டெபாசிட் கூட கிடைக்கல.
ஆமாம்,
அப்போ இவனோட நோக்கம் என்னன்னு பாருங்க. எதுக்குன்னா நிதிஷ்குமார் உடைக்கிறதுக்காக தான் நின்னாவன்.
கூட்டணி கட்சியை வேணா அவனை ஃபர்ஸ்ட் அழிக்கணும். கூட்டணி கட்சியை ஃபர்ஸ்ட்.
முதல்ல வந்து இப்போ வந்து என்னன்னா, இப்போ எடப்பாடிக்கு சனியை முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அவனை சேர்த்தா எடப்பாடிக்கு சனியை முடிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னு பார்த்தா, உள்ளுக்குள்ள இருந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க, நீங்கள் வந்து இதில் வீக்காக இருக்கீங்க, ஆன்லைனில் வீக்காக இருக்கீங்க, யூ YouTube இல் வீக்காக இருக்கீங்க, அதில் வீக்காக இருக்கீங்க, ட்ரெண்டிங்கில் வர மாட்டீங்க, ஐடி விங் வீக்காக இருக்கு, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவன் சிலதை தூண்டி விட்டு எடப்பாடியை கொண்டு தெருவில் நிறுத்திடுவான்.
ஆமாம், ஐடிங்க வந்து dmk bjp அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு
அதுக்கான வேலை தான் நடந்துக்கு. அவங்க காய் நகர்த்தி தான் அனுப்பி விட்ருக்காங்க. காசெல்லாம் பெருசாக கேட்காத, நான் தரேன், நீ போய் அங்கே போய் அவனை கவுத்தி இவரை எடப்பாடியை பிடிச்சிக்கோ. அவரை பிடிச்சி என்னென்னா பேசி மண்டையை கழுவி bjp ஒரு சர்வே பண்ணோம், bjp யோட நீங்கள் சேர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லு, மறைமுகமாக லைட்டாக நீ உள்ளே குத்தி இப்படி கொண்டு வா. அதாவது கோழி பிடிக்கிறத பார்த்துருக்கீங்களா கிராமத்தில், திடீர்னு சொந்தக்காரன் வந்துடுறாங்க, ஒருத்தன் விரட்டி போனால் அது போய் என்கிட்ட மரத்து மேலே ஏறிடும், சுற்றி சுற்றி டே நீ அங்கிட்டு வாடா நீ இங்கிட்டு வாடான்னு விரட்டுவாங்க. விரட்டி வளைச்சி கிரைச்சி அதை கப்புன்னு போய் பச்சாரத்தை போட்டு அடைச்சிருவாங்க. அப்படி தான் ஒரு பக்கம் வந்து பிரசாந்த் கிஷோரை அதிமுக கோழியை, எடப்பாடின்ற கோழியை விரட்டுறாங்க. இந்த பக்கம் விரட்டுறா, அந்த பக்கம் விஜயை வச்சு விரட்டுவாங்க. அப்படி இப்படின்னு விரட்டி விரட்டி பஞ்சாரத்தை போட்டு அடைக்கலான்றது தான் என்னோட பிளானு. ஆனால் எடப்பாடி அதுக்கு மயங்க மாட்டார் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் இத்தனை பேர் சேர்ந்து மண்டையை கழுவி காலி பண்ணி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது எடப்பாடி பாவம்ல.
இல்ல விஜயோட தான் prasant kishor சேர போறதா ஒரு தகவல் வந்துச்சே.
இல்லை, இவங்க எல்லாமே உள்குத்து தாங்க.
எல்லாம் ஒண்ணுதான் பாசுங்கிறாங்க.
அதாவது திமுகவை காலி பண்ணணுங்க. திமுகவை அடியோட பேத்து எறிகிறதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. bjp ஒரு பக்கம் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், விஜயை வச்சு ஒரு பக்கம் எதிர்த்துட்டு இருப்பாங்க, ஏன்னா சீமானை வச்சு ஒரு பக்கம் எதிர்ப்பாங்க. சீமானுக்கெல்லாம் கொடுக்குற பேமெண்ட் எதுக்கு அப்படின்னா ஒன்லி கருணாநிதி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு மட்டும் நீ பார்த்துக்க. vijay வந்து என்னன்னா அதெல்லாம் கிடையாது.
அப்ப தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்கலையா
அப்போ தமிழ் தேசியம்னா என்னன்னு கேளுங்க அவங்ககிட்ட போய். தமிழ் தேசியம்னா என்னன்னு, விவசாயம் பண்ணி சாப்பிட்றதான் தமிழ் தேசியம்னு வாங்க. ஸோ அந்த மாதிரியான அவங்கள வந்து என்னென்னா திமுக கருணாநிதி எதிர்ப்பு, வாரிசு குடும்பம், இதை மட்டுமே நீ பேசிகிட்டு இருக்கணும். வேறு எதுவுமே தமிழ் தேசியத்தை பற்றி இழுத்தாலும் நீ அங்கே தான் வரணும். பிரியாணியை பற்றி இழுத்தாலும் திமுகவை எதிர்த்து தான் பேசணும். ஏன்னா புத்தக திருவிழாவுக்கு போனாலும் நீ எங்கே போனேனாலும் பாத்ரூமுக்கு போனேன்னா கூட திமுக எதிர்த்து தான் பேசணும்.
திமுக ஒழிய அப்படி சொல்லிட்டு தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் இது பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த அசைன்மெண்ட்டு தான் சீமானுக்கு. விஜய்க்கு என்ன அப்படின்னா இந்த சின்ன பிள்ளைங்களை கவர் பண்ணுறது, பருவ வயதில் இருக்கும் பாருங்க
Ninth standard B section, twelfth twelfth முடிச்சுக்கிட்டு இருக்கிறவன்.
இருக்கிறது, இந்த பிள்ளைங்கள்லாம் மண்டையை கழுவி இது நாளைக்கு என்னைக்காவது நாலு வருஷம் கழிச்சு ஓட்டு நமக்கு தானே போடணும் அப்படின்னு சொல்லி அதுகளை பூரா பிக்கப் பண்ணி தூக்குறது. அது விஜய்க்கு அசைன்மெண்ட்டு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அசைன்மெண்ட். இப்போ prasant kishor வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏடிஎம்கே ஐடிவியில் வீக்காக இருக்க, ஏன்னா அவர் பாவம், அவர் படித்த புத்தகத்தில் இதெல்லாம் இருக்காது. எடப்பாடி பல புத்தகங்கள் படிச்சிருக்காரு தெரியுமில்ல உங்களுக்கு.
ஆமாம், நிறைய புத்தகங்கள் படிச்சார்.
இப்போ படிச்சிருக்காருன்னா கூட அவர் ஐடி தொடர்பாக அவர் படிச்சிருக்க மாட்டாருன்றக்காக தான் அந்த வகையில் அவரை கொண்டு போய்
தமிழ் இலக்கியம் சார்ந்து கொஞ்சம் படிச்சிருக்காரு. ஐடி இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் இது கிடையாது.
அதை கண்டுபிடிச்சது சேக்கிழார் தான் சொல்லி கொடுப்பாங்க.
ஆனால் இலக்கியம் சார்ந்து தெரியும்ல, இலக்கியம் தொடர்பாக படிச்சிருக்காரு.
அதைத்தான் இலக்கியத்தில் அவர் பயங்கர திருவள்ளுவருக்கு அடுத்து அவர் தானே.
சில விஷயங்கள் மட்டும் தெரியாது. ஆரியம் திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு அவர்.
அது அவருக்கு பல சில இன்னும் இன்னும் அடித்து கேட்டிங்கன்னா இன்னும் எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் கேட்குறப்ப அது சொன்னதுனால சொல்லியிருக்காரு. ஸோ அதை திமுக அழிக்கணும், இவங்களை பூரா வந்து ஒவ்வொரு அசைன்மெண்ட்டு காசை கொடுத்து பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய.
ஏன்னா விஜயும் யாரோ ஒரு வியூக விற்பனருடன் கையெழுத்து போட்டிருக்கிறதா சொல்ற.
அவன் வந்து யாருன்னா இவனை காலி பண்ணுவான். யார்? அன்புமணியை.
ஆ ஆமா,
மாற்றம் முன்னேற்றம் தெருவுக்கு வந்த அன்புமணின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அவன் தான் அவன் அந்த நபர். அந்த நபர் இப்போ ஒரு பேமெண்ட்டை போட்டு விஜய்கிட்ட ஒரு பேமெண்ட்டை போட்டிருக்காங்க.
விஜய்கிட்ட
vijay வந்து ஆகப்பெரும், எனக்கு மேலே நான் சொல்ல விரும்பல, அஞ்சு பைசா இறக்க மாட்டாப்புல. இருந்தாலும் விஜய்கிட்டே ஒரு ஏழு கோடி அதை போட்டதா கேள்வி போட்டு
vijay பணம்லாம் இறக்க மாட்டார்.
எவன்ட்டா வாங்கி கொடுக்குறது, பெத்த தாய்க்கே காசு கொடுத்த ஆள், அந்த மாதிரியான ஒரு நபர். ஸோ வந்து விஜய்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு வேற ஒன்றா கை காட்டி விடுவாங்க. அந்த காசை வாங்கிட்டு நீங்கள் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லி ஒரு மைக்கை மாட்டி விட்டு பண்ணுவாங்க.
ஸோ vijayக்கு ஒரு ஆளை இறக்கப்பட்டிருக்கிறார், இவருக்கு கிறிஸ்டின் பேச.
vijayக்கு ஒரு ஆள் அவங்களே நியமிச்சிட்டாங்க, ரைட்டா? அந்த நபர் தான் ஏற்கனவே அன்புமணி ராமதாஸை தெருவுக்கு அனுப்புனது, முதல்வர் ஆக்குறேன்னு சொல்லி. ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வராமல் போனாங்க பாருங்க, முதல்வர் ஆக்குறேன்னு. அந்த நபர் தான் இப்போ இங்கே இருக்காப்புல.
ம் தனியாக அவங்க வட தமிழகத்தில் கூட ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியல.
சொந்த வீட்லேயே சோறு போடலையே. யார்? சௌதாமணியா அந்த அம்மா பேர் என்ன?
சௌமியா அன்புமணி அவங்களே வெற்றி பெற முடியல.
சௌமியா. அந்த அம்மாவே இப்போ இனிமேல் வீட்டுக்கு வராதிங்க அந்த நிலைமைக்கு போயிட்டு, அதான் அவங்க த மாமனார் கூட பத்திரகாளின்னார். அவர் இன்னும் மோசமான வார்த்தைகளை சொல்லியிருப்பார், நம்ம வெளியில் பத்திரகாளின்ற ரேஞ்சில் புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அந்த மாதிரி அந்த ஊழப்பாளரை வச்சு vijay லாக் பண்ணிட்டாங்க. எடப்பாடியை பிரசாந்த் கிஷோரை வச்சு லாக் பண்ணிட்டாங்க. இவங்களை வச்சு ம மடக்கி இடக்கி கொண்டு போய் கடைசியில் bjpயில் கோர்த்து விட்ருவாங்க.
அதுக்கு தான் கடைசியில் வியூக வகுக்குங்கிறது bjpயில் போய் ஒன்று சேர்க்க வைக்கிறதுக்கு தான்.
இவங்கள தான் அந்த வியூகம் தான் அது
சார் நான் எல்லா தொகுதியும் பார்த்துட்டேன், இதோட இது சேரும்போது பயங்கரமான வெற்றி வருதே சார்.
பயங்கரமாக வருது. நீங்கள் வந்து annamalaiயோட டைப் போலன்னு ம் எல்லாம் போயிருமே.
சார் தனியாக நின்று எல்லாம் வேஸ்ட்டே சார்.
ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டில் பூராமே தோக்குறீங்களே. இவங்களை மட்டும் சேர்த்தீங்க அப்படின்னா இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழு வருது உங்களை சேர்த்திங்கன்னா. இல்லை சேர்க்கலை அப்படின்னா பதினேழு தான் வருது.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. விஜயகாந்த் அதிமுகவோட சேர தயங்கினாரு, சேர்ந்ததுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் அதிமுக ஜெயிச்சிருச்சு.
ஆ வந்தார்.
நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை இல்லை. bjp பாட்டுக்கு இருந்துட்டு போகுதுங்க. நீங்கள் பாட்டுக்கு அது அதெல்லாம் பழைய கதைங்க. முதல்லலாம் bjpக்கு போனால் முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்கன்னா அதெல்லாம் அந்த இது வந்து நீங்கள்
நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இருந்தால் கிறிஸ்டின் ஓட்டு விழும், அவங்க அன்புமணி சார் இருக்காரு வன்னியர் ஓட்டு, உங்களுக்கு கொஞ்சம் தலித் ஓட்டு இருக்குது, எல்லாம் கவர் ஆக போகுது பாருங்க.
போதும் அப்படின்னு சொல்லி பேசி இது பண்ணுவாங்க. பண்ணி சேர்த்து விட்டு கொண்டு கூட
vijayக்கு தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் தொகுதி நிலவரம்லாம் ஓரளவு தெரியுமா? தெரிஞ்சு அவருக்கும் ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுல.
வயசாச்சுன்னா எல்லாம் தெரியுமா? ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சுன்னா எல்லாம் தெரிஞ்சிருமா?
விழுப்புரம் எப்படி, கள்ளக்குறிச்சி எப்படி, உசிலம்பட்டி எப்படி, ஈரோடு எப்படி?
இதில் பாப்பா இந்த வடிவேல் ஒரு படத்தில் மேப் வச்சுருப்பாங்க, இதுதான் டெல்லி, இதுதான் தமிழ்நாடு, ரெண்டையும் இழுத்து விட்டோம்னா பக்கத்தில்.
ஓ அதான் vijay.
vijayக்கு அப்படி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. பாருங்க, டெல்லி இங்கே இருக்குது, கள்ளக்குறிச்சி இங்கே இருக்குது, கோயம்புத்தூர் இங்கே இருக்குது. நீங்கள் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து கள்ளக்குறிச்சிக்கு வர்றீங்க, அங்கே ஒரு அரை மணி நேரம் பேசுகிறீங்க, அங்கேருந்து அப்படியே இங்கே வர்றீங்க, டவுனில் வர்றீங்க, கரூருக்கு வர்றீங்க, கரூரில் வந்து நேராக பேசுகிறீங்க, அது முடிஞ்சு திருச்சிக்கு வர்றீங்க, லால்குடிக்கு வர்றீங்க, லால்குடிக்கு வந்துட்டு அப்படியே மேலே போனீங்கன்னா மதுரை, இப்படி வந்தீங்க அப்படின்னா விருத்தாச்சலம் அப்படின்னு சொல்லி எதையாவது சொல்லுவாங்க. அவன் உட்காந்து பார்த்துட்டு சரி பேமெண்ட் மட்டும் அனுப்பியிருக்கேன்.
இல்லை, ஒவ்வொரு ஊருக்கான பிரத்யேக தன்மைகள் பிரச்சனைகள் என்னன்னு vijayக்கு தெரியும்ல.
ஆமாம், அதெல்லாம் தெரியும்ல.
இப்போ மதுரை ராம்நாடு என்ன, ராம்நாடு வேற, கோயம்புத்தூர் வேற மாதிரி இருக்கும், கோயம்புத்தூர் வேற, தருமபுரி, அதெல்லாம் புரியும்ல.
ஏன் எல்லாமே எல்லாம் அந்த அரசியல் பூராமே தெரியும் vijay.
ஒவ்வொரு ஊருக்கான தன்மை என்ன.
தன்மை என்ன, இந்த ஊர்க்காரன் எப்படி பண்ணுவான், என்ன பண்ணுவான், என்ன மாதிரி தண்ணி குடிக்கிறாங்க, எங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க.
ம். அதெல்லாம் களத்துல இருந்து உழைக்கிறவர் தான்.
இப்போ போகிறார்ல, மே மாதம் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, இவனை வெயிலில் அலைய விட்டு சாக விடாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மார்ச் மாதம் பிளான் பண்ணியிருக்காங்க.
தமிழிசை கவர்னராக இருந்த தமிழிசையே பாவம் வெயில்ல எலெக்ஷன் நின்னாங்க.
அலைய விட்டு பாவம் அந்த கலர் மாறினது தான் என்ன, அது ஒன்று என்னென்னமோ போட்டு மாற்ற முடியலையே.
டெல்லிக்கு போயிருக்கிறதா சொல்றாங்க, Annamalai எப்படியாவது மாத்திருங்கிற மாதிரி
இல்லை மாற்றிட்டாங்க, Annamalai மாற்றுறாங்க. இந்த அம்மாவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
கொடுக்குறாங்க.
விரைவில் அதுக்கான வேலையை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாடார் சமூக ஓட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ வடையை சுட்டு இதுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்தா நாடார் பூரா வளைச்சி ஓட்டை போட்டுருவாங்க, பலசர கடையை விட்டுட்டு கூட்டிகிட்டு போய் அப்படின்னு ஏதோ ஏமாத்துறது தான். அவங்க ஊரை ஏமாத்துறான் டெல்லிக்கு, டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இவங்க அவனை ஏமாற்றி ஏதாவது பதவி.
ஆல்ரெடி கருநாகராஜன் இருக்காரு, பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரு.
கருணாகரன்லாம் அவருக்கெல்லாம் தர மாட்டாங்க. பொன்னாரெலாம் வேஸ்ட்டாக போயிட்டாரு. தமிழிசை தான் ரொம்ப ஆக்க ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாகவும் போய் பேசி வந்திருக்கு.
ம். ஓ அப்படியா? அப்ப நம்பி போன விஜயதாரணிக்கு எதுவுமே கிடைக்காதா?
விஜயதாரணி யாரை நம்பி போச்சு? ஏதோ போய் தெரியாதனமாக விஜயதாரணி வந்து ஒன்று Annamalai நம்பி இருக்கணும், இல்லை டெல்லியில் பேசி சேர்ந்துருக்கணும். அது இல்லாமல் லோக்கலில் பேசி அங்கே போய் முருகன்கிட்ட போய் சேர்த்து விட்டாங்க. நீயா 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 மாதிரி மத்திய அமைச்சர் முன்னிலையில் நீங்கள் சேர்றீங்க, இல்லை இல்லை மத்திய அமைச்சர் முன்னிலையில் நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா amit shah நினச்சிருக்கோம்.
வராரா amit shah ஜி வராரா?
அது amit shah வாக இருக்கும், நட்டாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
இல்லைன்னா ஜேபி நட்டா ஆகாது.
கடைசியில் பார்த்தா முருகன் உள்ளேருந்து வந்திருக்காப்புல ரூமில் வந்து, வாங்க தம்பி என்ன நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா, அக்கா வாங்க எப்படி இருக்கீங்க, நீங்கள் தான் சேரணும்னு தான். ஆமாம் ஆமாம் தம்பி. அப்போ எங்கே மத்திய அமைச்சர்? நான் தான்க்கா மத்திய அமைச்சர். யாரா அந்த பையன் ஒரு பாட்டு போட்டிருக்காங்களே, நான் தான் அந்த பையன்ற மாதிரி முருகன் சொல்லியிருக்காங்க, நான் தான் மத்திய அமைச்சர். அடப்பாவி ஓன்ட்ட ஓ முன்னிலையில் சேர்றதுக்காடா நீ என் கையை கருக்கியிருப்பேனே அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. என்ன பண்ணுறது, கடைசியில் வாழ்க்கை போச்சு.
ஸோ பாஜக வந்து தான் கட்சி வளருதோ இல்லையோ, மற்ற கட்சிகளுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை சேர்த்து விட்டு அந்த ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டாங்க. அப்போ அதிமுக, பாஜக, பாமக வரும்.
அது பாமக ரெண்டாக போகுதுல்ல, பாமக அன்புமணி அன்புமணி பாமக மட்டும் இதோட சேரும்.
முகுந்தன் பாமக.
ராமதாஸ் பாமக திமுகவோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ அப்படி பிரிய போதா? இப்போ வேல்முருகன் ஆல்ரெடி திமுக தானே இருப்பாரு,
அவர் இப்போ அவர் பாட்டுக்கு ஓரத்தில் இருப்பார், ஐயான்னு அவர் போய் அங்கே சேர்ந்துருவார். அதே ஏதாவது ஒன்று போட்டுருவாங்க. என்னென்னா இந்த ரெண்டு பாமகவுக்கு வித்தியாசம் என்னென்னா, ஒரு பட ஒரு பாமகவில் வந்து சௌமியா ஃபோட்டோ இருக்கும், இன்னொரு பாமகவில் சௌமியா ஃபோட்டோ இருக்காது.
மற்றபடி எல்லாம் ஒன்று தான்.
அன்புமணி ஆரம்பிக்கிற பாமகலையும் ராமதாஸ் இருப்பார், ஜி கே மணி, காடுவெட்டி குரு, சௌமியா, அன்புமணி, அதுக்கடுத்து சௌமியா இருக்கும்.
கா காடு வெட்டி குரு.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே காடுவெட்டி குரு, ராமதாஸ், அன்பு அவர், தீரன் இதெல்லாம் இருக்கும்.
சௌமியா அன்புமணி ஃபோட்டோ மட்டும் இருக்காரு.
அந்த மாதிரி அது போகுங்கிறீங்க. இப்போ prasant kishor வந்து தேர்தல் வியூகம் மட்டும் இல்லை, இப்போ இருந்தே வேலையை ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
எப்படி போராடணும், இப்போ இப்போ வந்து நீங்கள் சட்ட செக்ரட்டேரியட்டுக்குள்ளே இப்படி போய் டக்குன்னு இதை எதிர்த்து எதிர்ப்பு பதாகைகளை காமிக்கணும், நல்லா ஏ ஃபோர் சீட்டாக மடிச்சு வைங்க, டிஃபன் பாக்ஸை வச்சு இது மாதிரியான போராட்டமே அதிமுக கண்டதில்லைங்கிறாங்க. ஸோ prasant kishor தான் அப்படி வியூகம் வகுக்கிறாருங்கிற மாதிரி தகவல் வருது, உண்மையா?
இந்த அடிப்படை கூட தெரிலன்னா இவங்க எது கட்சி நடத்துகிறாங்கன்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதான் இப்போ பிளான் பண்ண
இப்போ நேற்று திமுக தேய்க்க வச்சுட்டாங்களா போராட்டத்தில் சட்டமன்றத்தில்?
காமெடி பீஸுங்க அவங்கெல்லாம். போய் நீங்கள் வேற தேய்க்க வைக்கிறேன் காமெடி பீஸுகளை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. ஒரு இவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைன்னு சொல்லி அங்கே வந்து அந்த முட்டாப்பையில கூப்பிட்டு வந்து பிரசாந்த் கிஷோரை, அவன் வந்து சீட்டிங்க, அவன் வந்து கட்சியை அழிச்சு விட்டு போயிடுவான். அவனை கூப்பிட்டு வந்து இவங்க வியூகம்.
கடந்த முறை திமுக எடுத்ததே தப்பான ஸ்ட்ராட்டஜி. இப்போ பிரசாந்த் கிஷோர் எடுத்து
திமுக சும்மாவே என்னன்னா இந்த ரோட்டில் போகிறவனை கேண்டிடேட்டாக இருந்தால் கூட போன டைம் ஃபுல்லாக ஜெயிச்சிருக்கும்.
இப்போ பாருங்க, மேற்கு மண்டலம் ஃபுல்லாக அறுபது சீட்டு இழந்தது இந்த prasant kishor மாதிரி ஆட்கள் எடுத்தது.
நான் ஆட்கள்னால தான் போச்சு. இல்லைன்னா அழகாக கேம் ஆடி ஜெயிச்சிருந்தோம்.
ஓகே, இப்போ prasant kishor ஏடிஎம் கிட்ட வந்து வந்துருவார் கிட்டத்தட்ட. ஏன்னா அப்படிதான் சொல்கிறாங்க செய்திகள் முழுக்க. அதுவும் ஏடிஎம்கே ஐடி விங்க பலப்படுத்த போகிறாங்க.
அப்போ தான் அவங்க தான் இறக்கி விட்டுருப்பாங்க. modi modi குரூப் தான் இறக்கி விட்டுருப்பாங்க. போய் பேசி கரெக்ட் பண்ணி அவனத்தை பற்றிட்டு வந்துரு அப்படின்னு, நம்ம கூட்டணிக்கு இவங்களை கூட்டு வந்துருங்க, எடப்பாடியாரை கரெக்ட் பண்ணுப்பா போய்.
அதான் அவருடைய அந்த ஐபேக் டீமாக அந்த அவருடைய டீம் இறங்கி வேலை செய்யுங்கிறாங்க. அவங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படின்னு, அதில் அதில் அவங்க இறங்கி வேலை செய்வாங்க ஏடிஎம்கேக்குங்கிறாங்க.
என்ன மயிர வேலை செஞ்சாங்க? ஒரு மயிர வேலைக்காகாது. அவன் என்ன வேலை செஞ்சாங்க? அவங்கள கூப்பிட்டு திமுக காசு கொடுத்தது தான் வேஸ்ட்டு. அவன் வந்து ஒரு கைக்கூலி தானேங்க. அங்கேருந்து அவங்க அனுப்பக்கூடிய ஆள் வந்து தான் வேலை செய்கிறான். இப்போ கூட்டணி வேலையை பார்ப்பான். உள்ளுக்குள்ளே என்ன நடக்குன்ற உளவு பார்த்து எல்லாம் அங்கே சொல்லுவான் மேலிடத்துக்கு. அவன் சரி இந்த இடத்துல லாக் பண்ணி தூக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. வேறு வேறு முயற்சியெலாம் பண்ணி பார்த்துட்டான் எடப்பாடி இழுக்கிறதுக்கு. இது வரைக்கும் எடப்பாடி மதிச்சு கொடுக்கல. அங்கெல்லாம் வியூக வகுப்பாளர்ன்ற பேரில் உள்ள நுழைக்கி பொது ஆளாக உள்ள நுழைச்சி கடைசியில் வந்து சர்வே பண்ணி நீங்கள் bjp யோட சேர்ந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க.
கொஞ்சம் சீனியர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் வருத்தம் bjp யோட இருக்கு. இப்போ சி வி சண்முகம்லாம் bjp யோட சேர்ந்தனால இழந்தோன்னு ரொம்ப புலம்புனார். வெளியே போனப்பெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஜெயக்குமார் போன்றவங்க bjp விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திருப்பி சேருங்கன்னா இவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனை.
அந்த ரெண்டு பேர் தானேங்க, ரெண்டு பேருக்கு என்னங்க.
செல்லூர் ராஜுலாம் ஓகேன்றார்.
செல்லூராஜ் எந்த பக்கம்னாலும் ஓகே, எந்த வண்டினாலும் சரி, பால் வண்டியில் ஏறி வர சொன்னாலும் எழுந்துருவார். ஆவின் பால் வண்டி சென்னைக்கு போகுது, எடப்பாடியார் உங்களை உடனே வர சொன்னார்னா அதுலேயும் தூங்கிட்டு முன்னாடி உட்காந்து வந்துடுவார். அவருக்கு என்ன கொள்கையாக இருக்குது, கத்திரிக்காயாக இருக்குது, எவனா வந்துடுவார். அவர்னா பெரிய இந்த தலைவரா?
இல்லை, இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்க பயங்கரமாக அந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் கோவையில் கேண்டிடேட்டாக இறங்கி நேற்று பயங்கரமாக போராடி இருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அந்த பல்கலைக்கழக வளாகத்துலன்னு இறங்கி போராடி இருக்காங்களே. அப்போ ஒரு மாதிரி ஏடிஎம்கே ஆக்டிவாக எதிர்கட்சியாக செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆக்டிவாக செயல்பட்டு தான் ஆகணும், இல்லைன்னா பொழப்பு ஓடாதுல்ல.
ம், இந்த யார் அந்த சாருங்கிறத விட மாட்டோங்கிறாங்களே.
டக்குன்னு அவன் பாடி வேற வேற இவங்க கூட இருக்கவன் வேறையே சொல்ல போகிறான், இவர் தானா அப்படின்னு ஓடிடுவாங்க திருச்சி. அதான் நடக்க போகுது, பார்க்கலாம்.
பார்ப்போம். அதிமுக இப்போ தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறத விட ஆரம்பிக்க வைக்கப்பட்டார்கள், பாசிட்டிவ் வாய்ஸ் தான் பை the bjp ங்கிற மாதிரி prasant kishor அனுப்பியிருக்கிறாங்க. பாப்பா அவர் ஏற்கனவே, ஆனால் ஆந்திராலையும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அவர் தானே ஒர்க் பண்ணாரு. ஆந்திரால ஜெகன்மோகன்.
அது முதல்ல.
எல்லாருக்கும் எல்லா எதிர்கட்சிக்கும் ஒர்க் பண்ணி அங்கே உள்ள எல்லா ரகசிய தகவலை பூரா modi க்கு சொன்னது அவர்.
இப்போ ஏடிஎம்கே ஃபுல்லாக ஃபுல் ப்ளூ பிரிண்ட்டே எடுத்துருவார் இப்போ.
ஆமாம், எல்லாத்தையும் எடுத்து யார் இதில் என்ன இருக்காங்க, யார் என்ன பேசுகிறாங்கன்ற வரைக்கும் எடுத்து கொண்டு போய் அடிச்சிருவாங்க, அங்கே கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
பார்ப்போம் தேர்தல் எப்படி போகுது, கூட்டணி எப்படி அமையும், bjp என்னெல்லாம் பிளான் பண்ணுது, கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை அவங்க என்ன, ஆளுநர் எதிர்ப்பை திமுக பேசுனா இவங்க வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. அடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நன்றி.
நன்றி, வணக்கம்.